ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் பதினைந்தாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் தீமிதி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் வினோபா நகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. பூங்கரக ஊர்வலம், கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, அடுத்தடுத்து தீமிதி நிகழ்ச்சி, தேர் பவனி வருதல்னு வான வேடிக்கைகளோட அவ்வளோ ஒரு கோலாகலமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த விழாவினை மென்மேலும் உற்சாகப்படுத்தி இந்த விழா சிறப்பாக நடக்க அனைவரும் அவ்வளோ ஒரு பங்காற்றியிருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஐந்தாவது மண்டல குழு தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு எஸ் இந்திரனையா அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார். இந்த விழாவை மேலும் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களால் மரியாதைகள் செய்யப்பட்டது. பெருமதிப்பிற்குரிய ஐந்தாவது மண்டல குழு தலைவர் திரு எஸ் இந்திரன் ஐயா அவர்களுக்கு. மேலும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழா நடைபெற உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. உதவி செய்தவர்கள், இரவும் பகலும் அயராது உழைத்தவர்கள், மேலும் இந்த திருவிழா தொடர்ந்து நடைபெற உதவியவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா மென்மேலும் அம்மனுடைய அருளும் ஆசையும் நிறைவு பெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் ஐந்தாவது மண்டல குழு தலைவர் அறுபத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு எஸ் இந்திரன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவியதற்கு அனைவருக்கும் நாம மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த விழா அம்மனுடைய ஆசீர்வாதத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த இடத்துல தீமிதி திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேர் பவனி நடைபெற இருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில், வினோபா நகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் வினோபா நகர். ஓம் சக்தி பராசக்தி.